முதலமைச்சருக்கு துணையாக நான் வர வேண்டும் என்ற தீர்மானம் தான் நிறைவேற்றப்பட்டது. பத்திரிகையில் வருகின்ற, நான் பேச முடிக்கல, பத்திரிகையில் வருகின்ற கிசுகிசுகள் வதந்திகள் எல்லாம் படிச்சுட்டு வந்து இது நடக்க போதோ, அப்போ நம்ம ஒரு கோல் போட்டு வச்சிருவோம்,
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் அக்டோபர் 31 தீபாவளி முதல் உலகமெங்கும்.
துண்டு போட்டு வச்சிருவோம் அப்படின்ற அடிப்படையில் இங்கே பேசியிருக்கிறீங்க. எப்படி தலைவர் எந்த பொறுப்புக்கு சென்றாலும் அவர் மனதிற்கு, அவர் பலமுறை சொல்லியிருக்கிறார், அந்த இளைஞரணி செயலாளர் என்ற அந்த பொறுப்பு தான் அவருக்கு மனதிற்கு மிக மிக நெருங்கிய பொறுப்பு. அதே போல் துணை முதலமைச்சர் அப்படின்னு பல முறை என்னை வந்து பத்திரிகை நண்பர்கள் கேட்டபோது கூட சொன்னேன், ஆமாம், 2026 என்ன நடந்தாலும் சரி, என்னென்ன கூட்டணி வந்தாலும் சரி, ஜெயிக்க போவது நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான். மீண்டும் தமிழ்நாட்டை ஆளப்போவது நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான், திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். அது மட்டுமே இளைஞரணி தம்பிமார்கள் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும். அதே போல இல்லந்தோறும் இளைஞரணி பல மாவட்டங்களில் மிகச்சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க, அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சில மாவட்டங்களில் இன்னும் துவங்க இல்லை, ஏன்னா தொடர்ந்து தேர்தல் பணியில் ஈடுபட்டிருக்கிறோம். இந்த இல்லந்தோறும் இளைஞரணி மிக மிக முக்கியமான பணி. வீட்டுக்கே போய் இளைஞர்களை சந்தித்து அவங்கக்கிட்ட நம்ம இளைஞர்கள் நீங்கள் ஏன் சேரணும், இளைஞர்கள் என்னென்ன பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறோம், திமுக அரசுடைய திட்டங்கள் சாதனைகள்லாம் சொல்லி சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த பணிகளையும் விரைவுபடுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோல் துணை செயலாளர்கள் 6-7 பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பல பணிகள் அமைச்சராக ஆனதுக்கு பிறகு விளையாட்டுத்துறையின் சார்பாக, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் சார்பாக பல பணிகள் இருந்தாலும் தமிழ்நாடு முழுக்கும் பயணம் பண்ணி ஆய்வு கூட்டங்கள் என்னால் இன்டர்வியூவில் நேர்காணலில் ஈடுபட முடியவில்லை என்றாலும் துணை செயலாளர்கள் அவங்க தான் தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்ணி உங்கள் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஒவ்வொருத்தரையாக சந்தித்து அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் எனக்கு கொடுத்தாங்க. அதை வச்சு தான் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டார்கள். எனவே அவங்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் விரைவில் ஒன்றிய அளவில், பேரூர் பகுதி அளவில் நியமிக்கப்பட வேண்டிய நிர்வாகிகள்லாம் விரைவில் அறிவிக்கப்படுவார்கள். அதற்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே பேசிய பல பேர் தீர்மானமெல்லாம் நிறைவேற்றுனீங்க. முதலமைச்சருக்கு துணையாக நான் வர வேண்டும் என்ற தீர்மானம் தான் நிறைவேற்றப்பட்டது. பத்திரிகையில் வருகின்ற, நான் பேச முடிக்கல, பத்திரிகையில் வருகின்ற கிசுகிசுகள் வதந்திகள் எல்லாம் படிச்சுட்டு வந்து இது நடக்க போதோ, அப்போ நம்ம ஒரு கோல் போட்டு வச்சிருவோம், துண்டு போட்டு வச்சிருவோம் அப்படின்ற அடிப்படையில் இங்கே பேசியிருக்கிறீங்க. எப்படி தலைவர் எந்த பொறுப்புக்கு சென்றாலும் அவர் மனதிற்கு, அவர் பலமுறை சொல்லியிருக்கிறார், அந்த இளைஞரணி செயலாளர் என்ற அந்த பொறுப்பு தான் அவருக்கு மனதிற்கு மிக மிக நெருங்கிய பொறுப்பு. அதே போல் துணை முதலமைச்சர் அப்படின்னு பல முறை என்னை வந்து பத்திரிகை நண்பர்கள் கேட்டபோது கூட சொன்னேன், ஆமாம், எல்லா அமைச்சர்களுமே எங்களுடைய முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருப்போம். இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை அமைப்பாளர்களுமே நம்முடைய முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருப்போம். எவ்வளவு பெரிய பொறுப்பு வந்தாலும் என்னுடைய மனதிற்கு மிக மிக நெருங்கிய பொறுப்புனா அது கண்டிப்பாக இந்த இளைஞரணி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி செயலாளர் என்ற அந்த பொறுப்பு தான். எனவே எந்த பொறுப்பு வந்தாலும் இளைஞரணியை மறந்து விட மாட்டேன். இருக்க வேண்டிய பணிகள் ஏராளம். எப்படி தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றிக்காக உழைத்தோமோ, எப்படி விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் வெற்றிக்காக உழைத்தோமோ, அதே போல் வருகின்ற மிக மிக முக்கியமான தேர்தல் 2026 தேர்தல், நம்முடைய கழகத்துடைய அரசினுடைய தலைவருடைய சாதனைகளை திட்டங்களை எல்லாம், குறிப்பாக பெண்கள் இந்த முறை தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அது ஒரு ஆய்வு செஞ்சு பார்த்தோம். எந்த முறையும் இல்லாத அளவுக்கு இந்த முறை தாய்மார்கள் பெண்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய தலைவருடைய விடியல் பயணம் திட்டம், அந்த கட்டணமில்லா பேருந்து திட்டம், அதே போல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், இந்த ரெண்டு திட்டமும் பெண்களிடத்தில் நம்முடைய கழகத்திற்கும் அரசிற்கும் தலைவருக்கும் மிகப்பெரிய ஒரு நல்ல பெயரை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்திருக்கிறது. எனவே இதையெல்லாம் அதே போல் புதுமை பெண் திட்டம், இப்போ அந்த திட்டத்தை, அதாவது அரசு பள்ளியில் படித்து அரசு எந்த கல்லூரியில் போய் சேர்ந்தாலும் அவங்களுக்கு மாதம் 1000 ரூபா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடமும் 2.5 லட்சம் மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இதனால் மாணவிகள் வந்து கல்லூரியில் சேர்ற அந்த சதவீதமே உயர்ந்திருக்கு. இப்போ தலைவர் வந்து அந்த திட்டத்தை ஆண்கள் மாணவர்களுக்கும் விரிவுபடுத்தியிருக்கிறாங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து விரிவுபடுத்துகிறாங்க தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு. இதையெல்லாம் நம்முடைய இளைஞரணி தம்பிமார்கள் நம்முடைய கழக அரசினுடைய திட்டங்கள் சாதனைகள்லாம் உள்வாங்கி நீங்கள் அதை மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சேர்த்து 2026 என்ன நடந்தாலும் சரி, என்னென்ன கூட்டணி வந்தாலும் சரி, ஜெயிக்க போவது நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான். மீண்டும் தமிழ்நாட்டை ஆளப்போவது நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான், திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். அது மட்டுமே இளைஞரணி தம்பிமார்கள் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு 45வது ஆண்டு நம்முடைய 45வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம்னா இதுதான் நம்முடைய ஒரே குறிக்கோள். 2026 திமுக கூட்டணி தான் ஜெயிக்க போகுது. முதலமைச்சராக நம்முடைய தலைவர் தான் உட்கார போகிறார். இதை தவிர நமக்கு வேற எந்த நோக்கமும் இருக்கக்கூடாது என்பதை கூறிக்கொண்டு வந்திருந்த அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்து, பயிற்சி அந்த எடுக்க போகிறாங்க, சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. அதை கொஞ்சம் கூர்ந்து கவனித்து நீங்கள் அத்தனை பேரும் சோஷியல் மீடியாவில் இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்க வேண்டும். தினமும் காலையில் ஒரு 10 நிமிஷம், சாயங்காலம் ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குனா போதும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் அக்டோபர் 31 தீபாவளி முதல் உலகமெங்கும்.